வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்ப தமிழ்நாடு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசிய சீர்திருத்தங்கள், சாதி ஒழிப்பு கருத்தியல், ஆண் பெண் சமத்துவத்தை இன்னைக்கு இந்தியா முழுவதும் பரவி இருக்கு. இது ஒரு வகையில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்தாலும், அவர்கள் வாக்கு அரசியலில் பவர் பாலிடிக்ஸில் வெற்றி பெற்றுக் கொண்டிருந்தாலும், இன்னொரு புறம் அவர்களுடைய வலதுசாரி இந்துத்துவ அடிப்படைவாத கருத்துக்களுக்கு இந்தி பெல்ட்டிலேயே, அதாவது பாரதிய ஜனதா ஆட்சி செய்யும் மாநிலங்களிலேயே மிகப்பெரிய அடியை சதித்து கொண்டிருக்கிறது என்பது நம்ம கவனிக்கணும். பிஜேபி தாங்க எல்லா இடத்துலையும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு, அவங்க எப்படியாவது ஜெயிச்சிடுறாங்க, இவங்க வேஸ்ட், காங்கிரஸ் இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல. உண்மைதான், பவர் பாலிடிக்ஸ்ல அவங்க ஜெயிக்கிறாங்க. தில்லு முள்ளு, எலெக்ஷனுக்கு முன்னாடி பணம் கொடுத்து வாங்குறது, எலெக்ஷனுக்கு அப்புறம் பணம் கொடுத்து எம்எல்ஏக்களை வாங்குறது, எதையாவது செஞ்சு வந்துடுறாங்க. ஆனால் சத்தம் இல்லாமல் இந்தி பெல்ட்டில், பாரதிய ஜனதா பெல்ட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்கள், இளைஞர்கள் பலருக்கு இது ஒரு பிராமின் பார்ட்டி, இது பிசிக்கு எதிரான மனநிலை கொண்ட கட்சி அப்படிங்கிற உணர்வு வந்துகிட்டு இருக்கு. எந்த பெல்ட்னா கவு பெல்ட்ல, அவங்களுடைய பிஜேபி பெல்ட்லயே. ஒரு உதாரணம், இப்ப நம்ம மகாராஷ்டிரால வந்து இந்தி எதிர்ப்பு அரசியல் வந்துச்சு. நம்ம தமிழ்நாடு என்னைக்கோ பேசின அரசியல் இன்னைக்கு மகாராஷ்டிரால வந்து மும்மொழி திட்டத்தை திணிக்காத, இந்திய மேல கொண்டு வராத, மராத்தியத்தை கை வைக்காத என்று தாக்கரே பிரதர்ஸ் 2 பேரும் அடிச்சாங்களா? முதலமைச்சர் ஸ்டாலின் இங்க தீர்மானம் போட்டப்ப என்ன சொன்னா, தமிழ்நாடு மட்டும்தான் அந்த பிரிவினைவாத அரசியல், எப்ப பார்த்தாலும் தமிழ்நாடு பிரிவினைவாத அரசியல் தான் பேசுது, மைய நீரோட்டத்துல கலக்கவே மாட்டாங்க, பிரிவினைவாத அரசியல், திராவிட கட்சி, தனி தமிழ்நாடு கேட்டான், ஈவேரா கட்சி, நான் எல்லாம் சரிதான். இன்னைக்கு மகாராஷ்டிரால பாஜக ஆளும் மாநிலம் போட்டிருக்கே, இந்தி எங்களுக்கு வேணாம், இது மராத்திய பூமி, மும்மொழி கல்வியை தூக்கி எறினாங்களே, இப்ப அங்க நிதி தர முடியாது, இது வந்து இந்திய நீ படிச்சாதான் பண்ணுவேன்னு தமிழ்நாட்டுக்கு செஞ்ச மாதிரி செய்வீங்களா? பத்த வச்சது தமிழ்நாடு, இப்போ உங்க பாஜக பூமியே பத்தி எரியுதுல. சோ இது தமிழ்நாட்டு கிடைத்த வெற்றி தான். நீங்க எம்எல்ஏ எம்பிக்களை விலைக்கு வாங்கிடலாம், அங்குள்ள மக்கள் இன்னைக்கு உங்க கருத்தியலுக்கு எதிராக உருவாயிருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். பிஜேபி மண்ணிலேயே அந்த அடி அவர்களுக்கு ஒரு சம்மட்டி அடியா விழுந்திருக்கு, நாக்பூர் பக்கத்துல விழுந்திருக்கு. அடுத்து உத்தரப்பிரதேசத்துல ஒரு yadav கதா கலாட்சேபம் செய்கிறார் என்பதற்காக ஒரு கோனார் சாதியில பிறந்த நீ மாடு மேய்க்கணும், பால் கறக்கணும், பால் விற்கணும், நீ வந்து கதா கலாட்சேபம் பண்ற அளவுக்கு நீ பிராமினா? அதை புனிதமான தொழிலை செய்யறதுக்கு பிராமின்ஸ்க்கு மட்டும்தான் உரிமை உண்டுன்னு அந்த கோனார் சமுதாயத்தை சேர்ந்த கதா கலாட்சேபம் செய்கின்ற அந்த yadav சமுதாயத்தை சேர்ந்தவரை அடித்து உதைத்து சிறுநீர் கழித்து அவரை மொட்டையடித்து அவமானப்படுத்தினீங்க. இது மட்டும் இல்ல, அவர்கிட்ட வந்து பணத்தை வேற திருடிட்டு போயிருக்காங்க. இது அங்கு உள்ள akhilesh yadav கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். இது yogi அரசின் லட்சணமா அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். உடனே அகிலேஷ் யாதவுக்கு பிராமின் சங்கம் சவால், இங்க பாரு, பிராமின்ஸ் இல்லாம நீ உங்க வீட்டுல பிறப்பு இறப்பு திருமணம் சடங்கு கருமாதி நடத்திட முடியுமா அப்படின்னு சவால் வேற. பண்ணது அடாவடித்தனம், பண்ணது ஒரு அசமத்துவம், ஒரு ஜனநாயக படுகொலை, சாதி வெறி ஆட்டம். அதை நிகழ்த்தி விட்டு அப்படித்தான் பண்ணுவான், முடிஞ்சா நாங்க இல்லாம உங்களால இந்து மத சடங்குகளை செய்ய முடியுமான்னு ஒரு திமிரா கேள்வி வேற. இந்த கேள்விக்கு அகிலேஷ் பதில் சொன்னாரோ இல்லையோ, bihar ல இருக்கக்கூடிய உழைக்கும் யாதவ சமுதாய தோழர்கள் பதில் சொல்லியிருக்கிறாங்க. அங்க உள்ள கோனாரெல்லாம் ஒண்ணு திரண்டுட்டாங்க. திரண்டு நான் என்ன கிராமம் முதற்கொண்டு சொல்றேன், இல்லாட்டி நம்ம ஏதோ சும்மா சொல்றோங்கிற மாதிரி ஆயிரும். அந்த கிராமத்தின் பேரோட சொல்றேன். இப்ப உத்தரப்பிரதேசத்துல எட்டாவா மாவட்டத்துல தந்தர்பூர் கிராமத்துல அந்த யாதவ அடிச்சாங்க. முகுந்த்மணி யாதவ்ங்கிற அந்த கோனார் சமுதாயத்தினர் அடிச்சாங்க. அதுக்கு பதிலடி எங்க இருந்து வருது பாருங்க. bihar ல நிறைய கிராமங்கள், வாழும் கிராமங்கள், ஊர்கூடி கப்பஞ்சாயத்து மாதிரி அங்க தீர்மானம் எல்லாம் போட்டாங்க பஞ்சாயத்துல, பிராமணர்களை ஊருக்குள்ள விடக்கூடாதுன்னு. உண்மை, பிராமணர்கள்லாம் சேர்ந்து கோனாரை ஊருக்குள்ள விடக்கூடாது, தேவரை விடக்கூடாது, நாடாரை விடக்கூடாது, பல்லுபறையரை விடக்கூடாது, நீங்க எல்லாம் அங்க வரக்கூடாது, இது எங்க தெரு, சுத்தமான தெருன்னு சொன்ன காலம் போய் வட இந்தியாவிலேயே பிராமணர்கள் எங்க கிராமத்துல வரக்கூடாது என்று தீர்மானம் அறிவிச்சிருக்கிறாங்க, தடையை அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன கிராமம் நான் சொல்றேன் பாருங்க. மோதிஹாரி மாவட்டம், bihar இல் இருக்கக்கூடிய மோதிஹாரி மாவட்டம் அடாப்பூரில் உள்ள திகுலியா என்ற கிராமத்தின் பல இடங்களில் பிராமணர்கள் இனிமே பூஜை செய்ய ஊருக்குள்ள வரக்கூடாது, வந்தால் அழைத்து அவர்கள் வந்தா பிராமணர்களும் தண்டிக்கப்படுவாங்க, அவர்களை யார் எந்த ஃபேமிலி கூட்டுச்சோ அவனுக்கும் தண்டனை உறுதி அப்படி போர்டு எழுதி போட்டிருக்காங்க. சந்தேகம் இருந்தா நீங்க போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் ஆதாரத்தோட மோதிஹாரி மாவட்டம், bihar மோதிஹாரி மாவட்டம் அடாப்பூர் அப்படிங்கிற ஊரில் உள்ள திகுலியாங்கிற கிராமத்துல இது இருக்கு. இது அது மட்டும் இல்ல, எல்லா யாதவ கிராமங்களையும் இவங்க வரக்கூடாது அப்படின்னு தீர்மானம் பஞ்சாயத்துல போட்டிருக்கிறாங்க. பர்டிகுலரா இந்த ஊர்ல வந்து போர்டு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பலையை, ஒரு அதிர்வு அலையை இந்த இந்துத்துவ சனாதன அமைப்புக்குள் ஏற்படுத்தி இருக்கிறது. சனாதனத்துக்குள் வெடிகுண்டை போட்டிருக்கிறாங்க. யார் போட்டிருக்கா? முஸ்லிம், கிறிஸ்டின், நாத்திகர்கள், கம்யூனிஸ்டுகள், தீக்காக்காரங்க கிடையாது. இந்து மத நம்பிக்கை கொண்ட யதுகுலத்தில் பிறந்த, யது வம்சத்தில் பிறந்ததால் நீ யாதவர் என்று அவங்கள்ட்ட சொல்லி, கண்ணனே உங்க குடும்பத்துலதான் வளர்ந்தான்னு சொல்லி இத்தனை ஆண்டு காலம் அவர்களை பிற்படுத்தப்பட்டவர்களாக அவர்கள் இடஒதுக்கீடை கொடுக்காம மறுத்துக்கிட்டு மண்டலுக்கு எதிராக கமண்டல் அரசியல் செய்தவர்களே, உங்களுக்கு எதிராக அவர்கள் திரண்டு இருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் அவர்களை ஒரு கைப்பாவையாக பயன்படுத்திக்கிட்டு அவர்களை வந்து எதுக்கெடுத்தாலும் பாகிஸ்தான் உனக்கு எதிரி, பசு உனக்கு புனிதம், முஸ்லீம் தான் நமக்கு எதிரி, இப்படியாக அந்த பேக்வர்டு கிளாஸ் பீப்புளை பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அவர்கள் திரண்டு எழுந்து விட்டார்கள். ஏற்கனவே லாலு பிரசாத் ஒரு அரசியலை செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள ஆனைமுத்து அவர்கள் bihar இல் சேர்ந்து பேக்வர்டு கிளாஸ் பாலிடிக்ஸ் செஞ்சிருக்காங்க அந்த மண்டல் கமிஷன் பரிந்துரைக்காக.
கபூரி தாக்கூர் போன்றவர்கள் அந்த உணர்வுடையவர்கள் இருந்தாலுமே இன்னைக்கு சாமானியர்கள் அதை பேசுறாங்க. தலைவர்கள் பேசுறது வேறங்க, சாமானியர்கள் எந்த இயக்க பின்புலமும் இல்லாம சராசரியான ஒரு கோனார் சங்கம், யாதவ் சங்கத்தில் இருக்கிற ஒருவர்கள் பிராமணர்கள் எங்களை தொற்றுவாங்களா, அவ்வளவுக்கு இலக்காரமா போயிட்டோமா நாங்க என்று அவர்கள் பதிலடி கொடுத்திருப்பது என்பது சாதாரண அரசியல் அல்ல. தமிழ்நாடு பற்ற வைத்த நெருப்பு இன்னைக்கு இந்திய துணைக்கண்டம் முழுவதும் எரிகிறது. அது இந்தி பேசும் மாநிலங்களிலும் எரிகிறது, இந்துத்துவா கருத்தியல் உள்ள மாநிலங்களிலும் எரிகிறது, பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்களிலும் எரிகிறது என்பதுதான் கவனிக்கத்தக்கது. இந்த திராவிட அரசியல், இந்த திராவிட பாரம்பரியம், இவர்கள் முன்னெடுத்த சமூக நீதி அரசியல் ஆரிய வர்த்தத்தில் இன்று பற்றி எரிகிறது. ஆரிய வர்த்தத்தில் உள்ள ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்கள் பெரியாரும் periyar மண்ணும் சொன்ன அந்த அரசியலை பேசுகிறார்கள் என்றால் எவ்வளவு நீண்ட நெடிய பயணத்தை இந்த சமூக நீதி அரசியல் சென்று சேர்ந்திருக்கிறது, அடைய வேண்டிய இலக்கை நோக்கி அது பயணித்துக் கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். இதை பிற மொழியாளர்கள், பிற மாநிலத்தவருக்கும் நீங்க பரப்புங்க. வட இந்தியாவிலும் periyar கொள்கை, சமூக நீதி கொள்கை, திராவிட கொள்கைகள் வேரூன்றி வந்து கொண்டிருக்கிறது. akhilesh yadav, Lalu Prasad yadav, Chirag Paswan அப்படின்னு பல தலைவர்கள் இன்று பெரியாரிய அரசியலை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களாக, அவரால் நாம் பலன் பெற்றோங்கிற அந்த உண்மையை உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதன் பலன்தான், அதன் வினைதான் இன்று bihar இல் உள்ள ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் பார்ப்பனர்களுக்கு எதிராக, பார்ப்பன ஆதிக்கத்துக்கு எதிராக திரண்டு நிற்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வட இந்தியாவே அவ்வளவு முற்போக்கா இருக்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்கள் கொஞ்சம் பணம் வந்தோடனே தங்களை பார்ப்பனர்களாக நினைத்து கொண்டு எங்களை எப்படியாவது உயர்ந்த ஜாதியை காமிச்சுக்கோங்கிறதுக்காண்டி தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எல்லை தெய்வங்கள், நாட்டு தெய்வங்களுக்கெல்லாம் வெளியேற்றிட்டு அப்படி புது புது ஆரிய கடவுள்கள், வடநாட்டு கடவுள்களை வச்சு அப்படி கும்பிட்டு ஒரு பூஜை ரூம் வச்சுக்கிட்டு மாசம் ஐயரை கூப்பிட்டு பணம் கொடுத்து யாகம் வளர்த்து ஹோமம் வளர்த்துக்கிட்டு இருக்க இந்த பிற்போக்குத்தனங்களும் தமிழ்நாட்டில் வளர்ந்துருந்து வேதனையா பதிவு செய்யறேன். ஸோ உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது, நம்மளை விட பல மடங்கு பின்தங்கி இருந்த bihar ஏ இன்று நம்ம தமிழ்நாட்டினுடைய மாடலை எடுக்கிறது, பெரியாருடைய அரசியலை எடுக்குதுன்னா நாம எந்த அளவுக்கு அதை விட வீரியமா இதை இன்னும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.